கோவை வேதாந்தா அகாடமி சிபிஎஸ்இ ரெசிடென்சியல் பள்ளி சார்பில் வேதாந்தா கார்ப்பரேட் கிரிக்கெட் பிரீமியர் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று துவக்க விழா நடைபெற்றது இப்போட்டிகள் டிசம்பர் ஏழு வரை வாரம் தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறும் கோவை மோடிபாளையத்தில் அமைந்துள்ளது வேதாந்தா அகாடமி சிபிஎஸ்இ ரெசிடென்சியல் பள்ளி இப்பள்ளியின் சார்பில் வேதாந்தா கார்ப்பரேட் கிரிக்கெட் பிரீமியர் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டிகளின் துவக்க விழா கோவையில் இன்று நடைபெற்றது இப்போட்டிகளை பேட்டிங் செய்து துவங்கி வைத்து பேசிய வேதாந்தா அகாடமி சிபிஎஸ்இ ரெசிடென்சியல் பள்ளியின் தலைவர் திரு ஏ சிவகுமார் அவர்கள் கூறியதாவது மாவட்ட அளவில் நடைபெறும் இப்போட்டியில் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த சுமார் முப்பத்தி ரெண்டு கார்பெட் நிறுவனங்கள் அணிகளில் கலந்து கொண்டு விளையாடுகின்றன இப்போட்டிகள் டிசம்பர் ஏழு வரை வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறும் வெற்றி பெறும் அணிக்கு முதல் பரிசாக ரூபாய் பதினைந்தாயிரம் மற்றும் கோப்பையும் இரண்டாவது பரிசு பெற்ற அணிக்கு ரூபாய் பத்தாயிரம் மற்றும் கோப்பையும் மூன்றாம் பரிசு பெற்ற அணிக்கு ரூபாய் ஏழாயிரத்து ஐநூறு மற்றும் கோப்பையும் நான்காம் பெற்ற அணிக்கு ரூபாய் ஐயாயிரம் மற்றும் கோப்பையும் வழங்கப்படவுள்ளது மேலும் இப்போட்டிகளில் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடும் வீரர்களுக்கு சிறந்த பேட்ஸ்மேன் சிறந்த பவுலர் சிறந்த ஃபீல்டர் சிறந்த விக்கெட் கீப்பர் சிறந்த கேட்சர் மோஸ்ட் பவுண்டரிஸ் மற்றும் அதிக சிக்ஸ் அடித்தவர்கள் மற்றும் ஹார்ட்ரிக்ஸ் என்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும் துவக்க விழா நிகழ்ச்சியில் வேதாந்தா அகாடமி சிபிஎஸ்சி ரெசிடென்சி பள்ளியின் தாளாளர் திரு ஓம் சரவணன் முன்னிலை வகித்தார் இயக்குனர் சுதர்ஷன ராவ் முதல்வர் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் பங்கு பெற்றனர் சிவகுமாருன்னார் சேர்மன் வேதாந்தா அகாடமி இந்த ஸ்கூலுக்கு இந்த கார்ப்பரேட் டீமோட மேட்சஸ் வந்து கிரிக்கெட் மேட்ச் வந்து இப்போ இன்னைக்கு இன்னாகுரேட் ஆகுதுங்க அதில் டீட்டெயில்ஸ் வந்து மிஸ்டர் ராவ் எங்கள் கரஸ்பாண்ட் டைரக்டர் வந்து சொல்லுவாரு தேர்ட்டி டூ டீம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க தேர்ட்டி டூ டீம்ஸுமே எல்லாமே அந்த கார்பரேட் கம்பெனிஸில் இருந்து அண்டு இதை வந்து கோஆர்டினேட் பண்ணது மொத்தமாக எங்களுடைய பேரண்ட்ஸ் தான் எங்கள் ஸ்கூலோட பேரண்ட்ஸு அப்புறம் எங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் சைடு கான்செப்டுவலைஸ்டு வந்து கரஸ்பாண்ட் மிஸ்டர் ஓம் சரவணன் அவரோட என்கரேஜ்மெண்ட் அண்ட் அவர் ஹி ஹிம்சல்ஃப் இஸ் அ வெரி ஆர்டன்ட் ஸ்போர்ட்ஸ் மேன் ஸோ இன்றைக்கி இருந்து ஆரம்பிக்க போகிற இந்த லீக் மேட்சஸ் வந்து அப் டு டிசம்பர் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் போகும் ஏன்னா நம்பர் ஆஃப் டீம்ஸ் அதிகமாக இருக்கிறதால அண்டு இது வந்து என்ன ஸ்கூலுக்கும் பேரண்ட்டுக்கும் மற்றபடி கார்பரேட் கம்பெனிஸுக்கும் இடையே உள்ள வந்த உறவை வலுப்படுத்துறதுக்காகவும் மற்றபடி மற்ற அவங்களுடைய டேலண்ட்ஸை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காக ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்கறதுக்காக எங்கள் வசதிகள் எங்கக இருக்குது நல்ல கிரவுண்ட் இருக்கு சப்போர்ட்டிங் பீப்புள் இருக்காங்க எங்களுக்கு அதனால இந்த இனிஷியேட்டிவ் நாங்கள் எடுத்திருக்கோம் தேங்க்ஸ் ஃபார் ஆல் ஆஃப் யூ இதுதான் ஃபர்ஸ்ட் இனாகுரல் லீக் இது இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் இப்போ தான் ஆரம்பிக்கிறோம் இந்த வருஷம் ஸோ இட் வில் கோ ஆன் ஃபார் கம்மிங் இயர்ஸ் தேர்ட்டி டூ டீம்ஸ் ஹவ் ரெஜிஸ்டர்ட் ஆக்சுவலி மோர் டீம்ஸ் ஆர் ரெஜிஸ்டர்ட் பட் எங்களோட லிமிடேஷன்ஸ் இருந்தது இந்த வருஷம் அதனால தேர்ட்டி டூவில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கோம் நெக்ஸ்ட் இயர்லேருந்து ஆஸ் மெனி டீம்ஸ் ஆஸ் பாசிபிள் வி வில் அக்காமடேட் அண்ட் வில் டேக் இட் வைஸ் ப்ரைஸ் மணி ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் இஸ் த ஃபஸ்ட் ப்ரைஸ் அண்ட் யூ கேன் சி வெரி டால் ட்ராஃபிஸ் விச் ஆர் கெப்ட் தேர் அதையும் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு க்ளியராக போக தெரியும் ஓகே தேங்க் யூ Oh, Andir okay, okay. <imitation> <imitation> lagi. thank you ma'am for that, those lovely words of gratitude appreciation and encouragement as we move on the coin will be tossed and the team that wins all of you to have an enjoyable day You okay, okay, sir. Thank you, sir. Seven okay. couples from Next Seven Automation System and okay. From from Corona Health, and it will be led by that. We have Propolis Titans, led by Captain Ramesh Kumar B. Limited, and the team will be led by Mr. Vignesh. Up next we have Aventure. Up next we have Aventure. From Aventure.